எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டை பொறுத்த வரையும் லைட்டாக ஒரு சின்ன நெகட்டிவ் ஓப்பனிங் தான். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட்டு நல்ல ஒரு டவுன் மூவ் கொடுத்துருச்சு. ஸ்டார்டிங்லேருந்தே மார்க்கெட்டு டவுன் சைடு ட்ரெண்டு ரொம்ப ஒரு நல்ல ட்ரெண்டிங் டே தான். பட் ட்ரெண்ட் ஆல்மோஸ்ட்டு பத்தரை மணிக்கு போலேயே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் டே ஃபுல்லாக கன்சாலிடேஷன் மாதிரி தான் இருந்துச்சு. பட் நெகட்டிவ் பயஸ்லேயே கன்சாலிடேட் ஆகி க்ளோஸ் ஆயிருச்சு. Nifty ஆல்மோஸ்ட் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட டவுன் ஆயிருக்கு. பேங்க் Nifty ஒரு நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட டவுனு. பேங்க் Nifty யும் ஓப்பன் அளவுக்கு லைக் லைட்டாக ஒரு சின்ன நெகட்டிவ் ஓப்பனிங்கு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நல்ல ஒரு டவுனு. அதுக்கப்புறம் அதுவும் கன்சாலிடேஷன்லேயே போயிட்டு இருந்துச்சு. திரும்பியும் கடைசியில் ஒரு டவுனு. எனக்கு தெரிஞ்சு பேங்க் Nifty ரீசெண்டாக ஓரளவுக்கு அப்சைடில் வரும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட்டு பேங்க் Nifty இன்றைக்கி கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. நான் ஏதோ பேங்க் Nifty ஃபிஃப்டி டூ தௌசண்டை தாண்டி போயிடும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட்டு குளோபல் மார்க்கெட்டு எல்லாம் சேர்ந்து நம்ம மார்க்கெட்டை இன்றைக்கி வச்சு செஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். மார்க்கெட்ஸ் ரொம்பவே பேரிஷாக இருந்துச்சு காலிலேருந்து, எதுவும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. India VIX seven percentage increase. இதோட இன்க்ரீஸ் எல்லாமே ஆப்ஷன்ஸில் கிளியராக தெரியுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிஃப்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா டுவெல்த் எக்ஸ்பைரி பார்த்திங்கன்னா அரௌண்டு டூ எயிட்டிக்கு க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி ஒரு த்ரீ ஃபிஃப்டீன் கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட ஸ்பைக்கு கரண்ட் வீக்கில். நெக்ஸ்ட் வீக்லலாம் நிறைய ஸ்பைக், ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட ஸ்பைக். ஆல்மோஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டி சிக்ஸில் க்ளோஸ் ஆனது ஃபோர் நைன்ட்டி சிக்ஸில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ அப்படின்னும் போது இண்டெக்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ஃபியர் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஐவிலாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பட்டு சடனாக எல்லாமே ஸ்பைக் ஆயிருச்சு. ஓவராலாக மார்க்கெட்ஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக ஃபியர் இருக்க மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கணும் மார்க்கெட்ஸ் என்ன ஆக போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்மளோட பொசிஷன், ஸோ பொசிஷனை பொறுத்த வரையும் இங்கே இருக்குது. ஸோ பொசிஷன் வந்து ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ நேற்று எடுத்த பொசிஷனில் வந்து எனக்கு தெரிஞ்சு எதுவும் பெரிய லாஸஸ்லாம் கிடையாது. இதுதான் நேற்று எடுத்த பொசிஷனு. ஸோ நம்ம எடுத்தது லைக் மூணு அயன் ஃப்ளை, ரெண்டு கேலண்டரு. அது எதுவும் பெரிய பிரச்சனை இல்லை. அதில் ஒரு பதினாலாயிரரூவா கிட்ட லாஸில் போய்கிட்டு இருக்கு. பட் நான் இன்றைக்கி எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து இதில் ஒரு டீசெண்டான கெயின் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கிட்ட கெயின் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். கெயின் வரல. கெயின் வராமல் போனதுக்கு காரணம் ஒன்றும் இல்லை, மார்க்கெட்ஸில் நல்ல டெல்டா மூவ் கொடுத்துருச்சு. வந்த கெயின் எல்லாமே டெல்டா மூவ் சாப்பிட்டுருச்சு. வேணா நான் என்னோடய சார்ட்டை காமிக்கிறேன், இங்கே பார்த்தாலே தெரியும். ஸோ சார்ட்ஸில் ஆல்மோஸ்ட்டு நம்ம இந்த பொசிஷனை எடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபோர்டீன் எயிட்டி சம்திங் ரேஞ்சில் எடுத்திருந்தோம். மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனேயுமே ஃபோர்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்துச்சு. நல்ல கிரெடிட்டு குறைஞ்சிக்கிட்டே தான் வந்துச்சு. ஈவன் க்ளோசிங்கில் கிரெடிட்டு தேர்ட்டீன் ஃபிஃப்டிக்கு தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் ஸ்டில் இருந்தாலும் ப்ராஃபிட் வரல. இந்த வந்த ப்ராஃபிட் எல்லாத்தையுமே டெல்டா மூவ் சாப்பிட்டுருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் டிகே எல்லாமே இன்கேஸ் டெல்டா மூவ் ஆகலை அப்படின்னா நல்ல ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இல்லாமல் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் சம்திங் தான் மூவ் ஆயிருந்துச்சு அப்படின்னா எதுவும் பிரச்சனை வந்திருக்காது. பட் ஓகே, இந்த கெயின் வந்து ரியலைஸ் பண்ண கொஞ்சம் டைம் ஆகும். மார்க்கெட்ஸ் இப்போ இருக்க இடத்துலையே இருக்கணும். இல்லை அப்படின்னா மார்க்கெட்டு ஓரளவுக்கு ரிவர்ஸ் வரணும். இல்லைனா கொஞ்சம் ஒரு இன்னொரு நூறு இரநூறு பாயிண்ட்டுக்கு பொசிஷன் தாங்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ பொசிஷனோட பே ஆஃப் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் ஸ்டில் இது எல்லாமே ப்ராஃபிட் ஜோன் தான். இன்னொரு முந்நூறு பாயிண்ட்டுக்கு ப்ராஃபிட் ஜோனில் தான் இருக்கும் பொசிஷனு. பட் MTM LOSS வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐவி இன்க்ரீஸ் ஆயிருச்சு, அதனால தான் MTM LOSS கொடுக்குது. பட் MTM லாஸும் ரொம்ப பெருசாக கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி அதே பொசிஷன் தான், பட் வேறு ஸ்ட்ரைக்கில் எடுத்திருக்கேன். நேற்று இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறுல எடுத்திருந்தேன், இன்றைக்கி இருபத்தஞ்சாயிரத்தில் எடுத்திருக்கேன். அதே பொசிஷன் தான். பட் இந்த பொசிஷன் லாஸ் காமிக்குது. ஏன்னா கடைசியில் பிட்டிங்கில் விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கூட எனக்கு ஆக்சுவலாக இந்த பொசிஷன் லாஸே இருக்கக்கூடாது. பட் க்ளோசிங்கில் லாஸ் காமிக்குது, ஏதாவது பிட்டிங்கில் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மண்டே இந்த பொசிஷன் என்ன சொல்லுது அப்படின்னு. இதை லைக் ஒரு ரெண்டு மணி போல் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கான சார்ட் பார்த்தீங்கன்னா இந்த சார்ட் தான். நேற்றோட பொசிஷன் சார்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம எடுத்த ப்ரைஸ் வந்து சம்திங் ஃபோர்டீன் எயிட்டி தான் சம்திங் தான் சொன்னேன். பட் இன்றைக்கி அதோட நல்ல ஒரு ஃபேவரான ப்ரைஸ் கிடைக்குது, ஃபிஃப்டீன் தேர்ட்டி சம்திங் கிடைக்குது. ஸோ அப்படின்னும் போது இது ஒரு நல்ல ப்ரைஸ் மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ அதனால் என்ட்ரி கொடுத்துருக்கேன் இன்னொன்று. பட் சைஸிங்கு ரொம்ப கம்மி தான், கம்மின்னு சொல்ல முடியாது. நேற்று எடுத்த சைஸிங்கோட ஆஃப். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று ஒரு ஃபார்ட்டி செட்ஸ் எடுத்திருந்தேன், இன்றைக்கி டுவெண்ட்டி செட்ஸ் தான் எடுத்திருக்கேன். டோட்டலாக ஆல்மோஸ்ட்டு ஒரு eighty percentage ninety percentage capital deploy பண்ணிட்டேன்னு தான் சொன்னோம். இதுக்கு மேலே பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இந்த ரெண்டு பொசிஷன்ஸ் தான் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்ட்ராடேயில் சின்ன சின்ன ட்ரேடு ட்ரை பண்ணேன். SENSEX இல் கொஞ்சம் ட்ரேடு போட்டேன். லைக் SENSEX ஐ செல் பண்ணிட்டு NIFTYயில் கொஞ்சம் பை பண்ணி வச்சுருந்தேன். பட்டு அந்தளவுக்கு பெருசாக மூ மூவ் ஆயிடுது, ஒர்க் ஆகலை. ஏன்னா SENSEX ரொம்பவே மூவ் ஆயிருச்சு. இதில் ஒரு பத்தாயிரரூவா கிட்ட எனக்கு லாஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் SENSEX NIFTY ட்ரேடில். ஸோ அது ஒரு பத்தாயிரரூவா. அதுக்கப்புறம் பேங்க் எக்ஸ் அடிச்சுட்டு திரும்பி பேங்க் NIFTY by பண்ணி அந்த மாதிரி ரெண்டு கிராஸ் ட்ரேட் வச்சுருந்தேன். ஒரு சின்ன சின்ன குவான்டிட்டி, அதில் ஆல்மோஸ்ட் ஒரு டென் கே கிட்ட லாஸ் தான் பண்ணேன். ஜஸ்ட்டு சும்மா ஏதோ டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. NIFTYயோட பொசிஷன் தான் போய்கிட்டு இருக்குது. பார்ப்போம். பொசிஷன் பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்குது. ரெண்டு பொசிஷனும் ஆல்மோஸ்ட்டு கம்பைண்டாக ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த ரேஷியோ அதுவும் அப்படியே தான் இருக்குது. அந்த ரேஷியோவும் ஒன்றும் பண்ணலை. மோஸ்ட்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஜஸ்ட்டு சின்ன மூவ் தான். மார்க்கெட் வந்து எனக்கு தெரிஞ்சு எதுவும் பெருசாலாம் கீழே விழாதுன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட்டு திரும்பி திரும்பிடும்னு நினைக்கிறேன். மண்டேலேருந்து மார்க்கெட்டு திரும்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நிறைய வாட்டி நடந்திருக்கு. ஒரு நாள் விழுந்துட்டு மார்க்கெட் இமீடியட்டாக திரும்புறது வந்து கடைசி மூணு வருஷத்தில் ரொம்ப நார்மலான விஷயந்தான். மார்க்கெட் கீழே விழணும்னு நினச்சதுன்னா யாருக்குமே எக்ஸிட்டுக்கு என்ட்ரியே கொடுக்காது. மார்க்கெட் அந்தளவுக்கு கீழே விழும். ஸோ எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்டு கீழே விழுறதுக்கான நேரம் இது கிடையாது. மார்க்கெட்டு இன்னமும் டைம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது எனக்கு தெரிஞ்சு முந்நூறு முந்நூறு பாயிண்ட்டெல்லாம் மார்க்கெட்டு கீழே விழணும்னா போகவே போகாது. மார்க்கெட் ஒரே அடியாக அறநூறு எழுநூறு பாயிண்ட் போயிடும். எனக்கு தெரிஞ்சு லைக் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஈஸியாக மார்க்கெட்டு ஒரே நாள் ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் போயிடும் கீழே விழணும் அப்படின்னு நினச்சா. இப்போ ரெண்டரை பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ்லாம் போச்சுன்னா ஈஸியாக அதே ஒரு எட்நூறு பாயிண்ட் வந்துடும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு எட்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே கீழே விழுந்தால் தான் மார்க்கெட்டு ரொம்ப பேரிஷாக மாறுது அப்படின்ற மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.